கரூர் கூட்ட நெரிசல் நிகழ்வு தொடர்பாக சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி, அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் கரூர் கூட்ட நெரிசல் நிகழ்வை தவிர்த்திருக்கலாம் என குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் நிகழ்வு தொடர்பாக சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கரூருக்கு முன்னதாக நான்கு மாவட்டங்களில் விஜய் பிரச்சாரம் செய்திருந்ததாகவும் அப்போது கூடிய கூட்டத்தை வைத்து கரூரில் எவ்வளவு பேர் கூடுவார்கள் என காவல்துறையும் உளவுத்துறையும் அரசுக்கு அளித்த எண்ணிக்கைக்கு ஏற்ப பாதுகாப்பு வழங்கியிருந்தால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கும் என தெரிவித்துள்ளார். வேலுசாமிபுரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என அதிமுக கூட்டத்துக்கு ஒப்புதல் மறுக்கப்பட்ட நிலையில் தவெகவுக்கு அந்த பகுதியில் ஒப்புதல் ஏன் என வினா தொடுத்த எடப்பாடி, இது ஐயப்பாட்டை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். தொடர்ந்து ஒரே இரவில் முப்பத்தி ஒன்பது உடலுக்கு உடற்கூராய்வு செய்யப்பட்டது எப்படி என கேட்ட எடப்பாடி, உடற்கூராய்வு செய்ய அவசரம் காட்டியது ஏன் என வினவியுள்ளார். அவரது இந்த வினாவுக்கு விடையளித்த நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், கரூருக்கு பிற பகுதியில் இருந்து மருத்துவ குழுவினர் வரவழைக்கப்பட்டதாகவும் முப்பத்தி ஒன்பது உடல்களும் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட மருத்துவ குழு மூலம் உடற்கூராய்வு செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே விவாதத்தின் போது திமுகவினர் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து பேசிய போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். இதனை சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கண்டித்ததை தொடர்ந்து அதிமுகவினர் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். கரூர் உயிரிழப்புக்கு அரசின் அலட்சியமே காரணம் என குற்றம் சாட்டியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கரூர் விவகாரம் தொடர்பாக ஆளும் கட்சிக்கு ஏன் இந்த அச்சம், பதற்றம் என வினா எழுப்பியுள்ளார்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு கூட்டம் பேசி கொண்டிருந்த பொழுது ஒரு பத்து நிமிடத்திற்கு பேசி கொண்டிருந்திருப்பார். அந்த சமயத்தில் ஒரு செருப்பு வந்து விழுகின்றது. அதை பற்றி இந்த அரசு அவருடைய கருத்து எதுவுமே சொல்லலை. ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்கிறாரு, அங்கே கரூரில் ஏடிஎஸ்பி தான் விசாரிக்கிறாரு, அவருக்கு கீழே இருக்கார். அவர் எப்படி ஏடிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு எதிராக அவர் எப்படி அங்கே போய் அந்த விசாரணை நேர்மையாக செய்ய முடியும்? இதெல்லாம் பெரிய சந்தேகம் ஏற்படுது. எவ்வளோ பதற்றம் ஏன்? ஆக இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. நாற்பத்தி ஓரு உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக, காவல்துறையுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகத்தான் நடந்திருக்கு என்பது எதேச்சையாக தெரிகிறது.